இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சுழற்சி முறையிலான அடையாள உண்ணாவிரத போராட்டம் நான்காவது நாள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்கள் உறவுகளுடைய இந்த போராட்டத்திலே பங்கு கொள்ளுகின்ற இந்த நேரத்தில் மிக முக்கியமாக ஜெனீவாவிலே நடைபெறுகின்ற மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கண்ணுக்கு முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், குடும்பத்தினர், கையளிக்கப்பட்டவர்களுடைய விடுதலை நோக்கிய அடையாளத்தை வெளிப்படுத்துகின்ற பெருமதி வாய்ந்த கனதியான இந்த போராட்டத்தை வடக்கு கிழக்கு மாவட்ட மாகாணங்களில் உள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மேற்கொள்ளுகின்றார்கள். குறிப்பாக எனக்கு அருகிலே இருக்கிற அம்மா கோதையம்மா கூட தன்னுடைய மகள், மருமகன் மூன்று பச்சிளங்குழந்தைகளை ஒப்படைத்து காணாமலாக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். அதே போல் இங்கே இருக்கின்ற அம்மாக்கள் பல பேருடைய குழந்தைகள், அவருடைய பிள்ளைகள், பல பேருடைய கணவன், இவ்வாறான மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இவர்கள் இந்த இடத்திலே உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாட்களிலே நடைபெறுகின்ற வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டம் நடைபெறுகின்ற இந்த நேரம் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய அமர்வுகள் கூட தமிழ் மக்களுக்கும் இந்த போராட்டத்தினுடைய பெருமதியானவர்களுக்கும் நம்பிக்கையை தரக்கூடிய வகையில் அமையவில்லை. இன்னும் அது காலம் இழுபடுகின்ற விடயமாகவே இருக்கிறது என்பது துரதிருஷ்டவசமானது. ஆனால் அந்த விடயம் தொடர்பில் இன்னும் ஒரு கனதியான நடவடிக்கையை, பெருமதியான நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் எடுக்க வேண்டும். இதனை இதிலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். இலங்கையை ரோம் சட்டத்துக்குள் உள்வாங்க வேண்டும். அதற்கான அழுத்தத்தை இலங்கைக்கு சர்வதேச நாடுகள் பிரயோகிக்க வேண்டும். அந்த ரோம் சட்டத்துக்குள் இலங்கை உள்வாங்கப்படுகிற பொழுதுதான் அடுத்த ஒரு ஐசிசியோ ஐசிஜேக்கோ இதை கொண்டு போகக்கூடிய நகர்த்தக்கூடிய அடுத்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். அந்த விடயங்களில் அதிகமான கரிசனையோடு தான் நாங்கள் செயல்படுகின்றோம். தொடர்ந்தும் எங்கள் மக்களுடைய பாதிப்புகள், அவர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் எங்களுடைய ஆதரவும் அதுக்கான போராட்டத்துக்கான முழுமையான செயல்பாடுகளும் அவர்களோடு இணைந்திருக்கும்.
இன்றைக்கு யாழ் மாவட்டத்துடைய காணாமலாக்கப்பட்டோருடைய பெற்றோர் குடும்பங்கள் தொடர் போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நாலாவது நாள். நாங்கள் அவர்களுக்கு ஆதரவை தெரிவிக்கின்ற வகையிலே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் அதிவிசேஷமான ஒரு தன்மையை கொண்டிருக்கிறதுக்கு காரணம், இன்றைக்கு ஐநா மனித உரிமை பேரவையிலே அமர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விசேட குழு அமர்வுகளும் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதுக்கு ஏற்ப இந்த போராட்டங்களை பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னெடுக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் போர் முடிவடைந்து சர்வதேச மட்டத்திலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு வரக்கூடிய அழுத்தம் காரணமாக காணாமலாக்கப்பட்டோருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தாங்கள் ஓஎம்பி என்ற கட்டமைப்பை உருவாக்கி இந்த விடயங்களை கையாளுவோம் என்ற வாக்குறுதி மாறி வந்த அரசாங்கங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து கொள்கை அளவில் வந்து இணங்கினாலும் கூட அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே உண்மையை கண்டறிந்து நீதியை வழங்குகின்ற வகையிலே செயல்படுறதாக இல்லை. மாறாக சர்வதேச மட்டத்துக்கு ஒரு புறம் தாங்கள் இந்த விடயங்களை கையாளுவதாக காட்டுவதற்காக ஒரு வகையிலே நடந்து கொள்வதும், மறுபுறத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தங்களுடைய போராட்டத்தை கைவிட்டு நஷ்டஈடுகளை பெற்று இந்த விவகாரங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அழுத்தம் கொடுக்கின்ற செயல்பாடுகளாக மட்டும்தான் இருக்கின்றது. இந்த முறை அரசாங்க தரப்பும் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுடைய பிரதிநிதிகளோடு சுவிட்சர்லாந்துக்கு சென்ற பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துடைய பிரதிநிதிகளை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அதிலே ஆசியா பசிபிக் கண்டத்துடைய பொறுப்பாளர் ரோரி மொன்கோவனும் அவருடைய தலைமையிலே ஸ்ரீலங்காவுக்கு பொறுப்பான அதிகாரிகளும் ஓஸ்லெப் என்ற கட்டமைப்பினுடைய ரெண்டு அதிகாரிகளும் இந்த பாராளுமன்ற கட்சிகள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர்களை சந்தித்தார்கள். அந்த இடத்துல வந்து நிலைமாற்று நீதி சம்பந்தமாக செயல்படுவதாக இருந்தால் நீதி என்றது அத்தியாவசியம். நீதி இல்லாமல் என்றால் ஜஸ்டிஸ், கிரிமினல் ஜஸ்டிஸ் என்றால் நீதிமன்றங்களிலே குற்றமளித்தவர்களை நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்துவதென்றது அத்தியாவசியம். அந்த அங்கம் இல்லாத நிலைமாற்ற நீதிக்கு இடமில்லை என்ற கருத்தை மிக ஆணித்தரமாக கூறியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் அந்த நீதி என்ற விடயத்தை கைவிட்டுவிட்டு நல்லிணக்கம் என்ற பெயரில், உண்மை கண்டறிகின்ற என்ற பெயரில், காணாமலாக்கப்பட்டோருக்கு வந்து நீ ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு நியாயத்தை கொடுக்குறன்ற பேரில் வந்து குழுக்களை உருவாக்கி போட்டு நீதியை கைவிட்டு அதுக்கு பதிலாக வந்து நஷ்டஈடுகளை கொடுத்து சமாளிக்கிற ஒரு வேலையை மட்டும்தான் செய்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த போராட்டங்களை அரசாங்கம் அவ்வகையான மிக தவறான போலியான ஒரு நிகழ்ச்சிகளை சர்வதேச மட்டத்துக்கு காட்டுகின்ற பொழுது இந்த போராட்டங்களை அந்த நேரத்தில் வந்து நடத்தி அரசாங்கம் தங்களை இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போன்று தொடர்ந்து ஏமாற்றுகின்றதென்ற செய்தியை வெளிக்காட்டுவதும், தங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கும், தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய உறவினர்கள் காணாமலாக்கப்பட்ட திட்டமிட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் என்ற கோரிக்கைகள் முன்வைப்பது, அதுவும் ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக மட்டும்தான் அதுக்கு வழி இருக்கின்ற கருத்துக்களை வலியுறுத்துவது அத்தியாவசியமானது. அந்த வகையில் தான் நாங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்குகின்றோம்.
அவர் இந்தியா போறான்.
நான்காவது நாளாக சுழற்சி முறையில் இன்று யாழ் மாவட்டம் தான் இந்த இன்றைய உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்கட எங்கட அம்மா வந்து chemmani யில chemmani யில புதகுழியில் புதகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு முதலாவது முதற்கண் வணக்கத்தை நாங்கள் சொல்லிக்கொண்டு, இரண்டாவது இரண்டாவது இந்த கடைசி யுத்தத்தின் போது போராட்டத்தில் போராட்டத்தில் உயிர் நீத்த உயிர் நீத்த சகல பிள்ளைகளுக்கும் மாவீரர்களுக்குமான வணக்கத்தையும் செலுத்தி கொண்டு, அடுத்ததாவது அடுத்த இடத்தில் வைத்து அவ காத்த முதல் முதல் முதலாக இந்த இடத்துல நாங்கள் நினைவு கூற.
வணக்கம். என்று யா என் பெயர் சிவபாதம் இளங்கோதை, யாழ் மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு ஆளின் சங்கம். இன்றைய இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்றைக்கு நாலாவது நாளாக நாங்கள் யாழ் மாவட்டம் இன்றைக்கு உணவு தவிர்ப்பு போராட்டம். இந்த இந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் வந்து முதலாவது இந்த chemmani யில் படுகொலை செய்து படுகொலை செய்து புதைக்கப்பட்டவர்களுக்காகவும், அப்பால் இந்த மரணித்த மரணித்த மாவீரர்களுக்காகவும், மற்றது இந்த இவ்வளோ இவ்வளவு இனப்படுகொலை நடந்த முதலாவது இனப்படுகொலை நடந்த எமது மக்களுக்காகவும் குழந்தை குஞ்சுகளுக்காகவும் சரணடைந்து ச குடும்பம் குடும்பமாக சரணடைந்து சாமியிடம் வட்டுகாகளில் சரணடைந்து இன்னமும் இன்னமும் அவர்களை அவர்களுக்கு பதில் இல்லாமல் நாங்கள் திண்டாடி கொண்டு இருக்கின்ற அந்த வேளையிலே நாங்கள் இந்த இந்த ஜெனிவா அறுபதாவது கூட்டத்தொடர் நடக்கும்போது எங்களை நாங்கள் இந்த உணவு தடுப்பு போராட்டத்தினை எங்களுக்கான தீர்வினை பெற்றுத்தராத சர்வதேசம், அதற்காக நாங்கள் இந்த இவ்வளவு காலம் சுழற்சி முறையில் இந்த உண்ணாவிர போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இந்த நாங்கள் இவ்வளவு காலம் இன்றைக்கு பதினேழு வருட காலமாக நாங்கள் இவ்வளவு நாங்கள் நீதி கேட்டுத்தான் வந்தோம். எங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு அரசாங்கமும் எங்களுக்கு நீதி மறுக்கப்பட்டுத்தான் வருகின்றது. இப்போதும் இந்த அரசாங்கத்தை நாங்கள் இவரையாவது நாங்கள் அரசாக நாங்கள் கொண்டு வருவதற்கு எவ்வளோ முயற்சி செய்து ஒரு ஆள் மாற்றத்தை பார்ப்போம் என்று சொல்லித்தான் நாங்கள் அவரை வர வச்சு நாங்கள் அவர் எங்களுக்கு இப்படி சரி எங்களுக்கு மாற்றத்தை தருவார் என்று தான் நினைச்சாங்கள். ஒரு ஒரு மாற்றம் இல்லை, மட்டையில ஊறிய குட்டை மாதிரி தான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் எதையுமே நம்ப தயாரில்லை. எங்களுக்கு சர்வதேசம் நீதி, சர்வதேசம்தான் எங்களுக்கு திருப்பி நீதி வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்கின்றோம். இங்கே ஒன்றுமில்லை, எல்லாம் நல்லா இருக்குது, ஒரு ஒருவருக்கும் ஒரு பிரச்சனை இல்லை என்று நேற்றைய தினம் முந்தைய தினம் மன்னாரில் ஃபாதர் ஒரு குருவண்டும் பார்க்காமல் ஃபாதர் மேலே அடித்து இழுத்து அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்துடன் பொம்பளை போலீஸ் போகாமல், காவல்துறை போகாமல் ஆம்பளை காவல்துறையினரால் பொம்பளைகளும் தாக்கப்பட்டு அவர்களும் அவர்களும் தாக்கத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இது என்ன சீர்கேடான முறையாக இருக்கின்றது. இவர் எல்லா இடம் போய் போய் என்ன சொல்லு கூறுகின்றார், அது நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா நடக்குது என்றுதான் சொல்றார். எங்களை பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ளுவோம் என்று சொல்கின்றார். ஒரு காலமும் தீர்க்க மாட்டார், தீர்க்க மாட்டார். ஆனால் இதே போல எங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் இதே செம்மணியில் எங்களையும் இரவிரவாக ஆள் வைத்து அந்த chemmani புதகுழியில புதைத்து விடுங்கள் என்றுதான் நாங்கள் இதை கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
நான் ஈஸ்வரன், யாழ் மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் சார்பாக அதில் ஒருவராக நான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்வு ஆரம்ப நாளிலிருந்து இன்றைக்கு நாலாம் நாள் தொடர்ந்து அஞ்சு மாவட்டங்களும் இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறது. யாழ் மாவட்டம் நாலாவது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில், தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் காணாமலாக்கப்பட்டவர்களிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டவர் வரைக்கும் இதில் இருக்கின. கடந்த கிட்டத்தட்ட பதினாறு வருடங்களாக இந்த அம்மாக்கள் அல்லது கணவன்மாரை இழந்தவர்கள், பிள்ளைகளை இழந்தவர்கள் இந்த தேசம் முழுக்க தீர்கிறார்கள். தங்களோட பிள்ளைகளுக்காகவும் கணவன்மார்களுக்காகவும் தங்களோட உறவுகளுக்காகவும் இந்த இந்த மண்ணில் தெரியாத இடங்களில், ஏறாத படிகளில், கேட்காத கேள்விகளில் எல்லாருடையும் நியாயத்தை கேட்டு இதுவரைக்கும் ஒரு முடிவு கிடைக்கப்படவில்லை. கடந்த அணையா விளக்கு நிகழ்வில் ஐநா என்ற பிரதிநிதி இங்கே வந்திருந்தார். அவர் ஒரு ஆறுதலான வார்த்தைகளை மட்டும் சொல்லியிருந்தார் ஒழிய அதுக்கான தீர்வு இன்றைக்கு கிடைக்கப்படவில்லை. இந்த ஐநாவில் நடந்து கொண்டிருக்கிற கூட்டத்தொடரிலும் இந்த இனத்துக்கானதும் கிடைக்கப்படவில்லை, இனத்திலிருந்து காணாமல் ஆக்கப்பட்டவருக்காகவும் கிடைக்கப்படவில்லை. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பத்தாம் மாதம் எட்டாம் தேதி எனது ஒரு உடம்பிறவா எனது தந்தையினுடைய தம்பியினுடைய மகன் எனது வீட்டிலிருந்து காணாமலாக்கப்பட்டார். சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார். இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் இன்றைக்கு அல்லது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், இல்லை சகோதரங்களாக இருக்கலாம். இந்த பதினாறு ஆண்டுகளை பல பேர் தங்களோட பிள்ளைகளுக்காக கணவர்களுக்காக தேடி இன்றைக்கு மண்ணுக்குள்ளே இயற்கையாக இறந்து விட்டார்கள். இன்றைக்கு காணாமலாக்கப்பட்டவர்கள் இருக்கின்ற போதும் அவர்களுக்கு அடுத்த நிலைக்குள்ள ஆறு இந்த உரிமைகளுக்கான குரல், அதாவது இந்த இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு குரலை கொடுக்குற என்ற கேள்வி இன்றைக்கு பல பேரிடத்துல கேள்விகளாக எழுந்திருக்கிறேன். இந்த கேள்விகளுக்கான விடைகளை அவர்களுடைய உறவுகள் தான் இதை தத்தெடுக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போ நாங்கள் அரு இன்றைக்கு உண்மையிலே எங்களுக்கு ஒரு பாரிய அளப்பரிய சாட்சி ஒன்று இருக்கிறது, சோமவஞ்ச ராஜபக்ச. அவர் இன்றைக்கு இந்த chemmani யில் நின்று கிருஷாந்தி கொலை கொலை வழக்கோட இன்றைக்கு உள்ளுக்கே இருந்து தண்டனை அனுபவித்து கொண்டு வர்றார். அவருடைய கூற்றுக்களின்படி இந்த chemmani க்குள்ள அறுநூறு தொடக்கம் எண்ணூறு வரையும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டதாக ஒரு பெரிய சாட்சி இருக்குது. இந்த சாட்சி மட்டும் எங்களுக்கு போது போதுமானது. இந்த சாட்சியை நாங்கள் சரியாக இந்த இனம் பயன்படுத்துமா இருந்தால் பல்வேறுபட்ட விஷயங்களை முன்னுக்கு கொண்டு வரும். உண்மையில் நான் இந்த இடத்துல வந்திருக்கிறது எனது சகோதரத்தின் காணாமல் ஆக்கப்பட்ட என்ற அடிப்படையில் வந்திருக்கிறோடைய தனித்துவமாக நான் இவர்களுக்காக வரவில்லை. என்று சொன்னால் ஒரு குடும்பத்தில் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டவர் என்று சொன்னால் அந்த குடும்பம் சார்பாக இந்த இடத்துல வீட்டிருக்க வீட்டிலிருந்து அந்த கேள்வியை கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த உறவுகள் த நீண்ட காலமாக தங்களுடைய உறவு கணவனுக்காக பிள்ளைக்காக உறவுக்காக அலைந்து திரிபவர்கள் இதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இந்த உலக நாடுகளுக்கு தேவை இருக்குது. இந்த ஐநாவில் நட நடந்து கொண்டிருக்கிற இந்த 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 கூட்டத்தொடரில் இதுக்கான நியாயம் பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும், ஆனால் அந்த நியாயத்தை வந்து உள்நாட்டு பொறிமுறையூடாக தீர்த்து வைப்பதற்காக இன்றைக்கு உலகம் கூடி ஆலோசித்து வருது. உண்மையில் அது அது சரியா பிள்ளையான்றது எனக்கு தெரியலை. இன்றைய இருக்கிற அரசாங்கம் அதுக்குரிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குமா என்ற கேள்வியும் இருக்குது. அதை எதிர்காலம்தான் தீர்மானிக்கணும். அந்த அடிப்படையில் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நியாயம் வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய நியாயம் உலக நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டு அதை தீர்த்து வைக்கக்கூடிய தேவை இருக்குது. அந்த கடப்பாடு அந்த நாடுகளுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த இடத்திலிருந்து அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நன்றி.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று நான்காவது நாளாக சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான sivaganam shritharn, kajendrakumar ponnampalam உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.